இந்தியால பென்ஷனுக்காக கவர்மெண்ட் கொடுக்குற நிறைய ஸ்கீம்ஸ்ல NPS ஒரு முக்கியமான ஸ்கீம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்தியர்கள் எல்லாமே இதுல இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனா இந்தியர்களையும் தாண்டி OCI அப்படின்னு சொல்லப்படுற ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியாவும் இதுல இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த ஓசிஐஸ் இதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு, அவங்க என்ன மாதிரியான டாக்குமெண்ட்டை இதுக்கு ரெடி பண்ணிக்கணும், அவங்க இதுல இன்வெஸ்ட் பண்றது மூலமா அவங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும், அவங்க நாட்டுல ஒரு கரன்சி இருக்கும், இந்தியாவோட கரன்சி வேல்யூ வேறையா இருக்கும். ஸோ இதை மீட் அவுட் பண்ற மாதிரி அவங்க எப்படி இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல OCI, அதாவது இந்த ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறவங்க இந்தியாவோட சிட்டிசன்ஸா இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே இந்தியர்களா இருப்பாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டு வேற நாட்டினுடைய குடியுரிமையும் அவங்க வச்சிருப்பாங்க. சோ இந்திய வம்சாவளியை சேர்ந்த வேற நாட்டு குடியுரிமையை வச்சிருக்கிறவங்கள தான் நம்ம ஓசிஐஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த ஓசிஐஸ்க்கு இந்தியால நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. சோ இதெல்லாம் அவைல் பண்ணணும் அப்படின்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க கண்டிப்பா OCI கார்டு அப்படிங்கிறத அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கணும். அந்த கார்டு இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு இந்தியால கிடைக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்ஸையும் அவங்களால பயன்படுத்த முடியும். சரி, இப்போ என்பிஎஸ்க்கு வரலாம். ஓசிஎஸ் NPS பயன்படுத்த முடியுமா முடியாதான்னு கேட்டா கட்டாயம் அவங்களால இதை யூஸ் பண்ண முடியும். ஆனா ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னா NPS டியர் டூ அவங்களால பயன்படுத்த முடியாது, டைப் ஒன் அவங்க பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ அவங்க எப்படி இந்த NPS அக்கௌண்ட்டை ஓபன் பண்றதுக்கு என்னெல்லாம் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வேணும்னு பார்க்கலாம். பதினெட்டு வயசுக்கு மேல எழுபது வயசுக்குள்ள இந்த ஏஜ் கேப்ல இருக்கிற யாரா இருந்தாலும் அவங்க என்பிஎஸ்க்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ஆர்இ இல்ல என்ஆர்ஓ இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு அக்கௌண்ட் கண்டிப்பா இருக்கணும். இந்த அக்கௌண்ட் மூலமா மட்டும்தான் ஒரு ஓசிஐயால NPS ஓபன் பண்ண முடியும், NPS மேனேஜ் பண்ணவும் முடியும். அது மட்டும் இல்லாம அவங்களோட பேன் கார்டு டீடைல்ஸ், அவங்களோட OCI கார்டு, அவங்க எந்த நாட்டோட குடியுரிமை பெற்றிருக்காங்களோ அந்த குடியுரிமை சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கேட்பாங்க. இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு ஓசிஐனால கண்டிப்பா இந்தியால NPS ஓபன் பண்ண முடியும். இந்த ஓசிஐஸ்க்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் பெனிஃபிட் என்னன்னா அவங்க வெளிநாட்டுல இருந்து எத்தனை நாள் வேணாலும் இந்தியால வந்து ஸ்டே பண்ணலாம். இதுக்கு அவங்களுக்கு எந்த விதமான வீசாவும் தேவை கிடையாது. அதே மாதிரி அவங்க பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் பண்ணணும், நான் ஃபாரின்ல இருந்து வந்திருக்கேன், இத்தனை வருஷத்துக்கு இங்க நான் ஸ்டே பண்ண போறேன் அப்படின்னு எந்த ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும்னு தேவையில்லை. அவங்க தாராளமா அந்த OCI கார்டு மட்டும் இருந்தா போதும், இந்தியால வந்து எவ்வளவு நாள் வேணாலும் தங்கலாம். இந்தியால அவங்க வேலை பார்க்கலாம், பிசினஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க இங்க ஒரு NPS அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்னு, அந்த NPS அக்கௌண்ட்டை இங்க ஓபன் பண்ணி இங்கேயே அவங்க அதுக்கான செலவுகள் எல்லாம் பண்ணி இந்தியால தான் அதை யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அது ஒரு கேட்டகரியில இருப்பாங்க. இன்னொருத்தங்க இந்தியால ஒரு உதாரணத்துக்கு அஞ்சு வருஷம் இருக்க போறாங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கும் NPS போட்டு காசு சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க இந்தியா வரப்போறது இல்ல, ஃபாரினுக்கு தான் அந்த பணத்தை எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இங்க இருந்து ரிபாட்ரியேட் பண்ணி அந்த பணத்தை வெளிநாட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. ஸோ இந்த ரெண்டு கண்டிஷன்ஸ்ல எதுவா இருந்தாலும் சரி அவங்களால NPS ஓபன் பண்ண முடியும். ஆனா நம்ம சொன்ன ரெண்டாவது கேட்டகரி, அவங்களோட பணத்தை திருப்பியும் ஃபாரின்கே எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. குறிப்பா என்பிஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ண பணத்தை ஃபாரின்க்கு எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க கட்டாயம் என்ஆர்இ அக்கௌண்ட் மூலமா மட்டும்தான் அதை எடுத்துட்டு போக முடியும். இந்த NPS இன்வெஸ்ட்மெண்ட்ல ஓசிஐக்கு ரிபாட்ரியேஷன், நான் ரிபாட்ரியேஷன் அப்படின்னு ரெண்டு டைப்லயுமே கொடுக்குறாங்க. ரிபாட்ரியேஷன் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அவங்க பணத்தை ஃபாரின்க்கு எடுத்துட்டு போவாங்க. நான் ரிபாட்ரியேஷன் அப்படிங்கிற கேட்டகரியில வந்தாங்கன்னா இந்தியாலேயே அந்த பணத்தை பயன்படுத்துவாங்க. ஸோ இதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்தது பணத்தை வித்ட்ரா பண்றது. ஸோ என்பிஎஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி டியர் ஒன் அக்கௌண்ட் மட்டும்தான் ஒரு ஓசிஐனால ஹோல்ட் பண்ண முடியும். இதுல அவங்க போட்ட பணத்தை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க கிரியேட் பண்ணிருக்க கார்பஸ், அதாவது அந்த லம்சம் அமௌண்ட் இருக்கும் இல்லையா, அதுல இருந்து அதிகபட்சமா அறுபது சதவீதம் வரைக்கும் அவங்க பார்ஷியல் வித்ட்ராவல் பண்ணிக்க முடியும். அதாவது அவங்களோட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட் முடியறதுக்கு உள்ளேயே அவங்களுக்கு ஒரு பண தேவை ஏற்படுது அப்படின்னா அறுபது சதவீதம் வரைக்கும் அவங்களால பணத்தை எடுத்துக்க முடியும். இந்த பார்ஷியல் வித்ட்ராவலுக்கு எந்த டாக்ஸும் போட மாட்டாங்க. ஸோ இது டாக்ஸ் ஃப்ரீ தான். இப்படிதான் ஒரு ஓசிஐக்கு NPS அப்படிங்கிறது ஹெல்ப் பண்ணுது. இதை எப்படி நீங்க ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா நார்மலா உங்களோட பேங்க்லயோ போஸ்ட் ஆஃபீஸ்லயோ இல்ல நீங்க பயன்படுத்துற பேங்கோட அஃபிஷியல் ஆப்லயோ நீங்க வந்து இதுல யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்க ஒரு ஓசிஐயா இருக்கீங்க அப்படின்னா முதல் ஸ்டெப்பா கண்டிப்பா OCI கார்டு வாங்கிருங்க. உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அப்படி நீங்க ஒரு OCI கார்டு ஹோல்டரா தான் இருக்கிறீங்க, இந்தியால வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க, இல்ல இந்தியாலே செட்டில் ஆக போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை பயன்படுத்தி ஒரு NPS அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க. அதுக்கான ஸ்டெப்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
பத்து பர்சன்டேஜ் ரேட்ல வர மாதிரி இந்த ஒன்பதாயிரத்தை நீங்க எஸ்ஐபியா மாத்துனீங்கன்னா இந்த ஒன்பதாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கட்டுறதே வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் பத்தொன்பது லட்சம் வரைக்கும் சேர்ந்துரும். ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ்ல முதலீடு நீங்க கட்டிட்டு வந்தீங்கன்னா இருபத்தோரு லட்சத்துக்கு மேல உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பத்து வருஷம் நீங்க எஸ்ஐபி பண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சுப்போம். பத்து வருஷம் முடியும் போது எவ்வளவு அவுட்ஸ்டாண்டிங் பேலன்ஸ் இருக்கும்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பதினேழு லட்சம் தான் பேலன்ஸ் இருக்கும். அப்போ உங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு எனக்கு லோன் வேணாம் க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு அப்போ எடுத்தா கூட சேர்த்து வச்ச இருபத்தோரு லட்சத்துல பதினேழு லட்சம் எடுத்து கட்டிடலாம். பேலன்ஸ் ஒரு நாலு லட்ச ரூபாய் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா இருக்க போறது, ரைட்டுங்களா? ஆனா என்ன ஆகும், நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இருபத்தெண்டாயிரம் இஎம்ஐ வந்து பெருசா தெரியாது. அப்போ இந்த சேர்த்து வச்ச அந்த பணம் டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் காம்பவுண்டிங்ல இன்னும் பெருசா உங்களுக்கு வளர வரும். அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்டும் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு செட் ஆயிடும். அந்த டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் இன்னொரு அடுத்த பத்து வருஷம் நீங்க கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் சேர்ந்துரும். ஸோ இந்த கோடீஸ்வரன் ஆகுறது கஷ்டம்லாம் கிடையாது. அதுக்கு என்ன வேணும்னா ஒரு டிசிப்ளின் வேணும். கிரெடிட் கார்டுலலாம் நீங்க பார்த்தீங்கன்னா interest rate is high. So அந்த மாதிரி கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு இதெல்லாம் ஒரு இடத்துல கன்சாலிடேட் பண்ணலாம், ஒரே இடத்துல கிரெடிட் கார்டுக்கு மட்டும் நம்ம பே பண்ணலாம் அப்படின்றத அவாய்ட் பண்றது it is always better. The other option, சில பேர் வந்து இந்த ஜுவல் லோன்ஸ் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி jewels what is normally not used, நம்ம வீட்டில் அடிக்கடி யூஸ் பண்ணாத அந்த மாதிரி ஜுவல்ஸை வந்து நம்ம பிளேஜ் பண்ணிட்டு அந்த ஜுவல் லோனுக்கு கூட interest rate is quite considerable, single digit தான் இருக்குது. ஸோ வங்கியில் அந்த மாதிரி ஜுவல் லோன் எடுத்து அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம சின்ன சின்ன லோன் அட் ஹையர் இன்ட்ரெஸ்ட் rate அதெல்லாம் நம்ம பே ஆஃப் பண்ணால் ஒரே இடத்துல கன்சாலிடேட் ஆகும்.
என்னோட கடனோ இல்ல நான் கடனை ரீபே பண்ற அந்த ட்ரெண்டோ கிரெடிட் ஸ்கோர்ஸை எப்படியெல்லாம் பாதிக்கப்படும் சார்?
சிபில் அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டோம்னா, சிபில் ஸ்கோர் வந்து நான் எவ்வளோ நல்ல ஒரு கடனாளியா இருக்கேன் அப்படின்னு சொல்றது தான் சிபில். நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்றவங்களுக்கு எஸ்பெஷலி என்ன ஆகும்னா, ஒரு லட்ச ரூபாய் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு லட்ச ரூபாய் கிரெடிட் லிமிட்டு நான் கரெக்டாக ஒரு லட்ச ரூபாய் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு அதை நான் ஃபுல்லாக ஆன் டைம்ல ரீபே பண்றேன் அப்படின்னாலும் சிபில் பாதிக்கும். What we normally recommend as financial planners is that contingency ஃபண்டுன்னு ஒன்று வச்சுக்கணும். அந்த காலத்துல தான் வீட்டில் ஒரு உண்டி இருந்தது, ஞாபகம் இல்லைங்களா? அந்த மாதிரி எடுத்து வைக்கிற பழக்கம் முன்னாடிலாம் இருந்தது. சரி, நான் கார் வாங்கணும் முடிவு பண்ணிட்டேன். இந்த கார் வாங்குறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் நம்ம கொஞ்சம் உழைப்பு. பணத்தை சேர்த்து வச்சுட்டு அப்புறம் சந்தோஷமா வாங்கலாம். இல்லை ஃபுல் அமௌண்ட் சேர்த்து வைக்கலன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு fifty percent sixty percentage down payment கட்டுற அளவுக்கு சேர்த்து வச்சுட்டு நாம் இந்த மாதிரி கார் வாங்கினா உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரம் இஎம்ஐ கட்டணும்னு வருது இல்லையா? இதை ஒரு மூணு வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. எதுக்கு அப்படின்னா, ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் சப்போஸ் ஏதான ஒரு காரணத்தினால முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கடன் அப்படி பண்ண முடியாது. அந்த இஎம்ஐ அப்படின்ற ஒரு பர்டன், ஒரு சுமையாக உங்களுக்கு தெரியாது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.